anaivarukumaanamudhalvar சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். முதலமைச்சர் சொல்கிற எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிற அந்த சொல் சொல் மட்டுமல்ல, உணர்வு. எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்னு அவர் சொல்றது ஏதோ ஒரு வார்த்தை மட்டுமல்ல, பலருக்கான வாழ்க்கை. ஆமா, இந்த சமூகத்தினால விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா எல்லார் மக்களுக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும்ங்கிற அடிப்படையில் செயல்படுகிற இந்த அரசு திருநங்கைகளுக்காக அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடங்கி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வரை அவ்வளோ விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. இன்றைக்கு ஏன் நம்ம திருநங்கைகள் பற்றி பேசணும், முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திருக்கிற திட்டங்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா, இன்றைக்கு தேசிய திருநங்கைகள் தினம். அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திய திட்டங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அப்படியான இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வருந்திருக்கிறாங்க. திருநங்கைகள் அவர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். Thank you, thank you so much. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு யாரை சிறப்பு விருந்தினராக கூப்பிடணும் அப்படின்னா, நம்முடைய திமுகவினுடைய சமூக நீதி குரலை இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறவங்களா இருக்கணும், இந்த திருநங்கை சமூகத்தை பற்றி புரிந்து கொண்டவர்களாக இருக்கணும், ஒரு மருத்துவராக இருக்கணும், அதுவும் ஒரு பெண்ணாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் இல்லையா? அந்த வகையில திமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய மருத்துவர் கனிமொழி NVN Somu அவர்கள் வருகின்றிருக்கிறாங்க சிறப்பு விருந்தினராக. அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். Thank you, thank you so much ma'am. நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வரைந்திருக்கக்கூடிய மருத்துவர் கனிமொழி NVN Somu அவர்களுக்கு நம்முடைய கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சியுடைய சார்பாக ஒரு புத்தகம் ஒன்று பரிசாக கொடுக்கலாம். திருநங்கைகள் தினத்தன்னைக்கு உங்களோடலாம் பேசுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞராக இருந்தாலும் சரி, முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. எந்தெந்த சமூகம் இருக்கோ அவங்க எல்லாமே பக்கம் பக்கமா பட்டியல் போடலாம். திருநங்கைகள் அப்படின்னாலே திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத கடந்து திருநங்கைகள் முன்னேற்ற கழகமோ அப்படின்னு சொல்கிற அளவிற்கு அவ்வளவு திட்டங்கள் இருக்கிறது. யாரு முதல்ல எந்த திட்டத்தை பத்தி சொல்ல விரும்புறீங்க? அதனால உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றங்கள்? ரியா.
கிட்டத்தட்ட 15-16 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சூழல் இப்போ மாறி இருக்குங்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தான் சாரும். கிட்டத்தட்ட ஒரு கிராமப்புறங்களில் பிறக்கிற ஒரு குழந்தை, அந்த குழந்தையினுடைய மனநிலை எப்படி இருக்கும், ஒரு மாற்றுப்பாலினத்தை சார்ந்த ஒரு குழந்தையோட மனநிலை எப்படி இருக்குங்கிறது இந்த பொது சமூகத்திற்கு முதல்ல தெளிவுபடுத்தணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் வட மாநிலங்களெல்லாம் பார்க்கும் பொழுது திருநங்கைகளை வந்து ஒரு தெய்வ பிறவியாக பார்க்கக்கூடிய சூழல் அங்கே இருக்குது. இந்துத்துவாவுடைய முறைப்படி என்ன பார்த்தாங்கன்னா, அந்த ராமாயண மகாபாரதங்களில் திருநங்கைகளை தொடர்பு படுத்துவாங்க. பிறரை யாசகம் கேட்டு பிழைக்கக்கூடியவர்கள் தான் அந்த திருநர் மக்கள் அப்படின்னு ஒரு வரத்தை பெற்றவர்களாக அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்ங்கிறது வந்து இப்போ நினைக்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா அதை தொன்று தொட்டு தான் இந்த சமூக மக்கள் இன்னைக்கு பிறர் யாசகம் கேட்டு பிழைக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது என்று நான் பகிரங்கமாக இந்த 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 நிகழ்ச்சியில் சொல்ல விரும்புகிறேன்.
சரி.
இதை மாற்றி அமைக்கணும். அது அப்படி அல்ல. இந்த பொது சமூகத்திற்கு பொது புத்தி இருக்குது. தமிழ் சமூகத்திற்கு வட மாநிலங்கள் இல்லாமல் நம்ம இந்தியாவிலே மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு தலைவர் கலைஞரால், பெரியாரால், அம்பேத்கரால், அண்ணாவால் உருவாக்கப்பட்ட மாநிலம்ங்கிறதுனால இங்கே மிக முக்கியமான ஒரு விஷயம் திராவிடம். திராவிடம்னா சுயமரியாதை. அந்த சுயமரியாதையை வந்து நிலைநிறுத்தணும்னா இங்கே மிக முக்கியம் பாலின சமத்துவம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த சமூகத்தில் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கியவர் தலைவர் கலைஞர். நான் சொன்ன மாதிரி வட மாநிலங்கள் இந்த சூழலை உருவாக்குனதுனால தான் இன்றைக்கும் வட மாநிலங்களை தொடர்ந்து இன்னும் திருநங்கைகள் வந்து யாசகம் கேட்கக்கூடிய சூழல் அமைகிறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய திருநங்கைகள் மிகப்பெரிய ஒரு அநீதி இழைக்கப்படுது. அவங்களை இன்னுமே யாசகம் கேட்கக்கூடியவராக அவங்க பிச்சை எடுக்கக்கூடிய சூழல் தான் அங்கே இன்னும் உருவாக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு அடிப்படையில் ஒரு கேள்வி, அதாவது திருநங்கைகளை பற்றி உணரணும், அவங்களுக்கு ஒரு சமூக அங்கீகாரம் கொடுக்கணும், இல்லை நான் என்ன பிரச்சனை அனுபவிக்கிறேன் அப்படின்னா அடிப்படையில் நானும் திருநங்கை சமூகமாக இருந்தா அந்த வழியை உணர முடியும். கலைஞரால் அதை எப்படி உணர முடிஞ்சதுன்னு என்னைக்காவது நீங்க நினைச்சிருக்கீங்களா?
அந்த திராவிட இயக்க சிந்தனையோடு பயணிக்கிற எல்லாருக்குமே அந்த உணர்வு வந்துடும்.
சரி,
கடைநிலையில் இருக்கிறவங்களும் அவங்கள மேலே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவங்க கொள்கையோடு அவங்களுடைய உணர்வோடு அது தொடர்ந்து வந்துடும்.
ஓகே,
அது யாராக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கட்டும், நரிக்குறவர்களாக இருக்கட்டும், திருநங்கைகளாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்கள முதல்ல முன்னிறுத்திடும். அது வந்து வாக்கரசியலுக்காக இல்லை. எங்களை வந்து நீங்கள் கடவுளாக பார்க்க வேண்டாம், சக மனிதர்களாக பாருங்கள்.
okay,
சக மனிதர்களால் பார்த்ததுனால தான் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து எங்களை இந்த அளவுக்கு உயர்த்தியதுனால தான் இந்த 15 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று நாங்கள் உருவாக்கிக்கிற பிம்பம் தான் இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேரும்.
oh super, okay okay, nice nice,
நான் திருவல்லிக்கேணி பகுதியிலேருந்து வரேன். என்னுடைய பேர் அனுஸ்ரீ. நான் திருநங்கை நலவாரியத்தினுடைய நலவாரிய உறுப்பினராக இருக்கிறேன். இந்த நலவாரிய உறுப்பினர்ன்றதே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் தான்.
சரி,
ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலேருந்து வந்த ஒரு மக்களில் நானும் ஒருத்தி. அதில் அப்படிப்பட்ட எனக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய நலவாரியத்தில் எனக்கு நான் ஒரு நலவாரிய உறுப்பினர்னும் போது அது மிகப்பெரிய ரெக்கக்னைசேஷன் எனக்கு.
okay,
ஏன்னா திருநங்கைன்றவங்கள வந்து ஏளனமாக பார்க்குறவங்க மத்தியில் நான் இன்றைக்கி ஒரு ஐடி கார்டு போடுறேன், 10 கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோட போய் உட்காடுறேன், 4 எம்எல்ஏங்க கூட பேசுகிறேன், 10 அமைச்சர் கூட பேசுகிறேன்னாக்கா அந்த கௌரவத்தை கொடுத்ததும் எங்கள் ஐயா முத்தமிழறிஞர் ஐயா அவர்கள் தான்.
super super super, okay, nice.
இன்றைக்கி நம்ம கூடிக்கிறதே வந்து எதுக்காகன்னு பார்த்தோம்னாக்கா திருநங்கை தினத்துக்காக தான். இந்த தினமே உருவாக்குனவரே முத்தமிழறிஞர் ஐயா அவர்கள் தான். உலக நாடுகளே வந்து உற்று நோக்குற வகையில் உலக நாடுகளுக்கே முன்னோடியாக ஒரு திருநங்கைகளுக்காக நலவாரியம் அமைச்ச பெருமை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எங்கள் ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்களை தான் சாரும். அவர் அமைச்ச அந்த நாளை தான் இன்றைக்கி திருநங்கை தினமாக இன்றைக்கி கொண்டாடிட்டு இருக்கிறோம். பல வெளிநாடுகள்லாம் வந்து திருநங்கைகளை வந்து எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க, அவங்கள ஒரு வேற்றுத்தன்மையாக பார்க்க மாட்டாங்கன்னுவாங்க. ஆனால் அங்கே கூட இப்படி ஒரு நலவாரியம்ன்றது கிடையாது.
ஓகே
ஆனால் இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல இந்த திருநங்கைகளுக்காக நலவாரியம் அமைச்சார். அந்த தினத்தை ஒவ்வொரு ஆண்டுமே திருநங்கை தினமாக கொண்டாடிட்டு வராங்க. சரி, முத்தமிழறிஞர் ஐயா அவர்கள் இதெல்லாம் பண்ணார். அப்போது இவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம மாண்புமிகு முதல்வர் ஐயா என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயுமே வந்து மாநில திட்டக்குழுவில் வந்து ஒரு திருநங்கையை வந்து உறுப்பினராக ஆக்குனார். இது ரொம்ப பெரிய விஷயம்.
okay right right.
ஒரு மாநிலத்துக்கான திட்டத்தை வகுக்கக்கூடிய ஒரு திட்ட குழுவில் வந்து ஒரு திருநங்கையை உறுப்பினர் ஆக்கணும்னா ரொம்ப பெரிய மைண்ட் வேணும். அவங்களுக்கு அந்த விரிவடைஞ்ச ஒரு இது மனத்தன்மை இருக்கிறவங்களால மட்டும்தான் செய்ய முடியும்.
ஒரு விசாலமான பார்வை.
ஆமாம், 4 வருடமாக முடங்கி தான் கிடந்தது நலவாரியம். அந்த நலவாரியத்தில் 10 திருநங்கைகள், 2 திருநம்பிகள், ஒரு இடைப்பாலினத்தவர்னு சொல்லிட்டு 13 நபர்களாக வந்து மாற்றிருக்கிறாரு.
ஓ சரி சரி
திருநம்பிகள்னா யாருன்னே தெரியாத இந்த சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து எல்லாருமே பார்க்கணும், திருநம்பிகள் பற்றின விழிப்புணர்வும் வரணுன்றதுக்காக நலவாரியத்தில் திருநம்பிகளை சேர்த்தாரு. ஒவ்வொரு பட்ஜெட் கூட்டத்தொடர்லையுமே திருநங்கைகளுக்கான விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க, அதை செயல்படுத்துகிறாங்க. இங்கே வந்து இந்த ஆட்சி எங்கள் முதல்வர் ஐயா எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சொல்லா மட்டும் இல்லாமல் செயலாக செய்யக்கூடிய ஒரு செயல் வீரராக தமிழகத்தில் திகழ்றார் அவர்.
ஓகே சரி ஓகே. நிச்சயமா நீங்க சொல்லும் போது ரொம்ப அழகா இருந்தது. அதாவது திருநங்கை சமூகம்ங்கிறது வந்து ஒடுக்கப்பட்ட சமூகம். இன்னைக்கு நாங்க 4 மினிஸ்டரோட பேசுறோம், அரசு அதிகாரிகளோட பேசுறோம் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்துருக்குது அப்படிங்கிறதான் பேசுவோம். நான் கனிமொழி மேடம் பேசிட்டு வந்துடுறேன். மேம், இன்னைக்கு திருநங்கைகள் தினம், அவங்களுடைய அந்த மன என்ன ஓட்டத்தை 2 பேரும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இன்றைய தினத்துல இந்த நிகழ்ச்சியில நீ கலந்துக்கிறது உங்களுடைய மன உணர்வுகள் எப்படி இருக்கு?
முதல்ல என்னோட நன்றியும் வணக்கத்தையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். கலைஞர் செய்திகளுக்கு இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை வந்து எனக்கு வழங்கியதற்கு ஹாப்பி டேன்னு தான் இவங்களுக்கெல்லாம் சொல்லணும். இந்த நாளை வந்து இவங்களோட கழிக்கிறதுக்கு வந்து என் வாழ்க்கையில் இது வந்து ஒரு பொன்னாளாக தான் நான் பார்ப்பேன்.
Okay, super.
ஒரு மருத்துவராக நான் நிறைய பேரை நிறைய பார்த்துருக்கலாம். பட் அதை தாண்டி அவங்களோட ஒரு சகோதரியாக இன்று அவங்களுக்கு கூட உட்கார்ந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பதற்கு இது ஒரு பெரிய அரிதான ஒரு வாய்ப்பு. இதை கொண்டு போய் எனக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்கும் உதவியாக இருக்கும். இது ஒரு வகையில் அவங்க எனக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய உதவினே கூட நான் சொல்லுவேன்.
ஓகே.
ரியாவும் பேசினாங்க, அவங்களும் பேசினாங்க, அனுவும் பேசினாங்க. ரெண்டு பேருமே வந்து என் மனசில் இருந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படியே கண்ணாடி மாடி பிரதிபலிச்சு காமிச்சிருக்காங்க. முதல்ல ரியா பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நார்த் இந்தியாவில் எப்படி வந்து திருநங்கைகளை வந்து ட்ரீட் பண்ணுறாங்கன்றதை சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
டெல்லியில் ஒரு இந்தியாவோட தலைநகரத்தில் பார்க்கும்போது அங்கே இருக்கிற பாப்புலேஷன், அதை செய்யக்கூடிய அந்த உதவி கேட்கும் அந்த பாப்புலேஷன் அதிகமாக ஒவ்வொரு சிக்னலுக்கும் கிட்டத்தட்ட 20-25 பேர்லேருந்து நம்ம பார்க்க முடியும்.
ஓகே,
அதுதான் அவங்க சொல்லும் போது என்னால் அதை உணர முடிஞ்சுது.
சரி.
எப்படி கலைஞர் அதை யோசிச்சாருன்னு கேட்டிங்க பார்த்தீங்களா, அதுதான் கலைஞர்.
ஆமா. ஓகே.
அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்வாதாரம் இருக்கக்கூடாது, அவங்களையும் இன்க்ளூஷன் க்ரைட்டீரியாவில் சேர்க்கணும்னு எடுத்திருக்காங்க பாருங்க.
ஓ,
அதுதான் தமிழ்நாட்டோட திராவிட மாடல் வளர்ச்சிங்கிறத வந்து இங்கே நம்ம பிரதிபலிக்கணும்.
சூப்பர்.
ஆண்களுக்கும் ரிசர்வேஷன்ஸ் இருக்குது, பெண்களுக்கும் ரிசர்வேஷன் இருக்கிறாங்க.
ஐநா சபையே இன்னைக்கு வரைக்கும் ஆண் பெண்ணுங்கிற இரு பாலார் பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க. திருநங்கைகளுக்கான ரிசர்வேஷனை பற்றி இன்னைக்கு அவங்க பேசலை. ஆனால் நமது திராவிட மாடல் ஆட்சியில் தான் அதையும் இன்க்ளூஷன் க்ரைட்டீரியாவில் கொண்டு வந்து ஒரு மாநில வளர்ச்சிக்கு அவர்களும் தேவை, 1 லட்சமோ 4 லட்சமோ அவர்களும் இந்த மாநிலத்தின் உறுப்பினர்கள்ன்றதை கொண்டு வந்திருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. நம்முடைய தளபதியார் அனைவருக்குமான முதல்வர் மட்டும் தமிழ்நாடு மட்டும்தான்.
ஐநாவுக்கே வழிகாட்டக்கூடியது தமிழ்நாடு அரசு தான்.
அது வந்து பல காலகட்டத்தில் நம்ம பார்த்துருக்கிறோம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கோம் நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் எப்படி நம்மளோட தமிழக முதல்வர் தளபதியார் வந்து எல்லாரையுமே வந்து இன்க்ளூஷனில் கொண்டு வருது, ஒரு மாற்றுத்திறனாளியில் கொண்டு வருது, திருநர் திருநங்கையரை கொண்டு வருது. அவங்க வந்து ஒரு அந்த பிளானிங் கமிஷனில் வந்து எங்களால் உட்கார்ந்து நாங்கள் வந்து எங்களுக்கும் சேர்த்து நாங்கள் பிளான் பண்ணணும்னு சொல்லும்போது உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது. தமிழ்நாட்டை நான் பிறந்து வளர்ந்தேங்கிறது வந்து உண்மையான ஒரு பெருமையான ஒரு விஷயம்.
சூப்பர். என்ன மாதிரியான திட்டங்கள் முதலமைச்சர் இல்ல கலைஞர் செயல்படுத்துகிற திட்டங்கள் இது என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, யாரு சொல்ல விரும்புறீங்க?
வணக்கம். நான் சென்னை திருவல்லிக்கேணிலேருந்து வந்துக்கிறேன். என் பேர் சசிகலா. கலைஞர் ஐயா ஆரம்பித்த திட்டம் 1000 ரூபாய். ஐயா முதலமைச்சர் ஐயா ஆரம்பித்தது 1500 ரூபாய்.
சரி.
40 வயதுக்கு மேல் உள்ளவங்களுக்கு தரக்கூடிய அந்த உதவித்தொகை இன்றைக்கி எங்களுக்கு பலமாக இருக்குது. அப்பா அம்மா காசு கொடுக்கல, அண்ணன் தம்பி கொடுக்கல, சொந்த பந்தம் கொடுக்கல. இன்றைக்கி ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எங்கள் ஐயா எங்களுக்கு வழிகாட்டியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதனால் நாங்கள் பயனடைகிறோம். அது இல்லாமல்
ஓகே, இப்போ நீங்க சொன்னீங்க இந்த 1000 ரூபாய் முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சர் வந்த உடனே 1500 ரூபாய் மாத்தினாங்க. நம்ம மகளிர் உரிமை தொகையிலேயே 1000 ரூபாய் கொடுக்கும்போது அது என்னங்க 1000 ரூபாய் காசு அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்கல்ல. பெண்களுக்கே அப்படி சொல்கிற போது திருநங்கைகளுக்கு இந்த 1500ங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேர்வை சிந்தி உழைக்கிறவங்க தான் அது அருமை தெரியணும்.
சரி.
எங்களோட கஷ்டத்தை பார்த்து ஒரு சகோதரனாகவோ ஒரு தகப்பனாக இருந்து கொடுக்கும்போது அந்த இடத்துல இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த அருமை தெரியும். அது நம்ம முதலமைச்சராக இருக்கிறனால எங்கள் கஷ்டங்களை புரிஞ்சு செய்கிறார்.
ஓகே.
அங்கே எங்களுக்கு அது இல்லாமல் இலவச காப்பீடு திட்டம், அடுத்தது இலவச பஸ் டிக்கெட்டு, அது இல்லாமல் இலவச பயிற்சி கூடங்கள்.
சரிங்க. ஓ
எங்களுக்கு ஒரு வாரம் கிளாஸ் நடத்தினார், மசாலா கிளாஸ்.
சரி.
அதில் அந்த கிளாஸ் நாங்கள் அட்டன் பண்ணதில் ஒரு கேஸ் அடுப்பு, அந்த மசாலா உள்ள பொருள், அதுக்குள்ள உபகரணங்கள், மிக்சி எல்லாமே கொடுத்தாங்க.
சரி
நாங்கள் என்ன மிஞ்சி போனால் ஒரு 2 மணி நேரம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்போம்.
சரி.
15 நாள் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாலும் எங்களுக்கு எத்தனையும் செஞ்சு கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு மிக்க நன்றி.
ஓகே, கண்டிப்பா. இப்ப நீங்க அப்படியே பட்டியல் போடுறீங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு திட்டங்கள் வந்து உதவுற மாதிரி வந்து இருக்கிறது. எனக்கு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு திருநங்கை அப்படின்னு சொல்லி ஒரு அடையாளத்தை வருகிற போது இந்த சமூகம் உங்களை எப்படி பார்த்துச்சு, குடும்பம் எப்படி பார்த்துச்சு? ஒரு குடும்பமே இந்த அளவுக்கு பார்த்துருக்குமான்னு தெரியாது, ஒரு அரசாங்கம் இப்படி பார்க்கிற போது எப்படி உங்களுடைய மன உணர்வு இருந்தது?
ஒரு காலத்தில் பஸ்ஸில் உட்காருவோம், பக்கத்தில் உட்காருவாங்க.
சரி.
நாங்கள் டிக்கெட் கேட்டோன்னே எங்களை பார்த்து ஏஞ்சிருவாங்க.
அப்படி இருந்தது. என்னைக்கு அந்த அலி இப்படி இருந்தாலும் பேரை மாற்றி திருநங்கைகள் வைத்த உடனே பெண்களும் எங்களை ஒரு அளவுக்கு பார்க்க ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல ஒரு தகப்பனுக்கு மேலே தான் அவர் நினைக்கணும் கலைஞர் ஐயாவை. அந்த பேர் கொடுத்த அன்னைக்கு வந்து மகளிர் மீட்டிங் அன்னைக்கு தான் கொடுத்தாங்க. அந்த மீட்டிங்கில் கனிமொழி வந்திருக்காங்க.
இப்போ நம்ம அவங்க பேசும்போது பார்த்தோம், ஒரு பக்கம் மகளிருக்கான விடியல் பயணத்தை உங்களையும் சேர்த்தது ஒன்று, ஓய்வூதியம்னு சொல்லி ஒன்று கொடுக்க உதவித்தொகை கொடுக்குறாங்க, திறன் பயிற்சியும் கொடுத்துருக்குறாங்க இல்லையா?
ஆமாம்,
அந்த திறன் பயிற்சி மூலமா உங்களுக்கு லைஃப்ல எந்த அளவுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு?
இன்றைக்கி வீட்டுக்கும் அந்த மசாலா அரைக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு வெளியே சேல்ஸ் பண்ணுறோம்.
சரி, அடுத்து இன்னும் யாரு இந்த திட்டம் மூலமா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது, இந்த சமூகத்தினுடைய பார்வை மாறி இருக்கிறது அப்படிங்கிற யார் சொல்ல விரும்புறீங்க?
என் பேர் ரேவதி. நான் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து வர்றேன். நான் ஒரு எழுத்தாளர், நாடக கலைஞர். நான்
மகிழ்ச்சி.
அந்த பள்ளி குழந்தைக்கு அவர் வந்து சாப்பாடு ஊட்டுறதை பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னுடைய பள்ளி பருவம் 80ல் நான் 5ஆம் வகுப்பு நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். கல்வியை கற்றுக் கொடுக்குற ஒரு ஆசிரியரை நம்ம வந்து தெய்வமாக பார்க்குறோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு உலோகத்துக்கும் அலோகத்துக்கும் வேறுபடுத்துறதுக்கு என்ன வச்சு அவங்க வந்து காட்டினாங்க. உலோகம்னா ஒரு திடமான பொருள், அது அள்ளலாம், அது கிள்ளலாம். ஆனால் அலோகம் அப்படின்றது அதுக்கு ஒரு உருவம் கிடையாது, அதை அள்ள முடியாது, அதை கிள்ள முடியாது. இங்கே உட்காந்துக்கிறான் பாரு, அவன் பார்க்கறதுக்கு ஆம்பளை பையன் மாதிரி இருக்கிறான், ஆனால் ஆம்பளை பையன் இல்லை, பொட்டை பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு ஆசிரியர் அந்த மாதிரி சொன்ன காலகட்டம் அது. இந்த நெருக்கடியெல்லாம் பயந்து தான் நாங்கள் வடநாட்டை நோக்கி நம்ம போனோம். நாங்கள் எல்லாருமே அங்கே தான் போய் நாங்கள் வந்து பிச்சை எடுத்தல், பாலியல் தொழில் செய்தல் அதெல்லாம் விட்டுட்டு தான் சொந்த நாட்டிலேயே நாங்கள் வந்து வாழணும் அப்படின்னு தான் நம்ம வந்து சொந்த நாட்டிலேயே வாழ்ந்தோம். நம்ம அந்த ஞாபகத்தை சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதை பற்றி இப்போ இங்கே நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. இதுக்கெல்லாம் எதை கொண்டுக்கிட்டு வந்தால் இந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் கல்வி ஒன்று தான் அந்த மாற்றத்தை கொண்டுட்டு வரும். கல்வியில் எங்கே நம்ம தொலைச்சோமோ அங்கிருந்து வேலை பார்க்கணும். எந்த முதல்வரும் அந்த மாதிரி வேலை பார்க்க கிடையாது. நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் கல்வியை நான் எங்கே தொலைச்சனோ அந்த இடத்துக்கு நின்று இன்னைக்கு நான் வந்து வேலை செய்கிறேன். நான் நம்ம தமிழ்நாடு மாதிரி பள்ளிகளில் போயிட்டு நான் இன்னும் எல்லா ஸ்கூலுக்கும் அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இப்போதைக்கு மாடல் ஸ்கூலை மட்டும் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. மாடல் ஸ்கூலில் படிக்கிற 8ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பாலின சமத்துவத்தை பற்றி கிளாஸ் எடுக்கிறேன் நான் போயிட்டு. நான் ஒரு நாள் ஃபுல்லாக சனிக்கிழமை தான் அதை எடுக்கிறோம். சனிக்கிழமை வந்து வேறு வாத்தியாருங்க வரமாட்டாங்க. 2 பேஜாக நான் எடுப்பேன். நான் காலையில் 8ஆம் வகுப்புக்கும் 10ஆம் வகுப்புக்கும், ஈவினிங் வந்துட்டு 11, 12க்கு எடுப்பேன். முழு நாள் எடுப்பேன். ஒன்று கலை மூலியமாக அவங்களுக்கு வந்து கற்றுத் தர்றது, திருநங்கை சமூகத்தை பற்றி கலை மூலியமாக ஓராள் நாடகமாக நான் பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் பயிற்சி கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது.